வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வேலை செஞ்சுக்கிட்டு ஃப்ரீ டைமில் குரூப் ஃபோர் படிக்கிறவங்களுக்காகவே இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். அப்படி என்ன நோட்ஸுன்னு கேட்குறீங்களா? எட்டாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் புதிய சிலபஸில் எதெல்லாம் கவர் ஆகுதோ அதை மட்டும் செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். வெறும் இருபத்தி மூணு பக்கத்துக்கு. ஆனால் ஏகப்பட்ட டாபிக் கவர் ஆகுதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் நிறைய கேள்விகள் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்றத டீட்டெயிலாக சொல்லிடுறேன். சொல்லி முடிச்சுட்டு இந்த வீடியோ எண்டில் இந்த பிடிஎஃபை எப்படி ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த PDF எடுத்துக்கிட்டால் முதல் வந்து இந்த கலை சொற்கள் அறிதல், ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல் வந்து கேட்டிருக்காங்க இல்லையா, பத்து கேள்வி வரைக்கும் கேட்பேன்னு. அதனால் நாங்கள் என்ன பண்ணிருக்கோங்க பாருங்கள், இயல் ஒன்றில், இயல் ரெண்டில், மூணு நாலு அஞ்சுன்னு ஒன்பது இயலில் எங்கெல்லாம் வந்து ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல் இருக்கோ அதை மட்டும் தனியாக கொடுத்துருக்கோம். அழகாக படிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து அங்கே பாருங்களேன், ஒவ்வொரு டாபிக் பக்கத்துலேயும் அந்த சிலபஸே மேற்கோள் காட்டியிருக்கோம். இப்போ நம்மளுடைய சிலபஸில் யூனிட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல் பொருள் அறிதல்னு கொடுத்துருப்பாங்க. இந்த சொல் பொருள் அறிதல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ இங்கே பாருங்க, இயல் ஒன்றில் வந்து மொத்தம் பதினஞ்சு இருக்குது, இயல் ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருக்குது, இயல் மூணில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது இருக்குது. இந்த மாதிரி சொல் பொருள் ஒன்பது இயலில் எங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் ஷார்ட்டாக கொடுத்துட்டோம், அழகாக படிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூனிட் ஒன்றில் பிரித்தெழுதல் சேர்த்தெழுதல்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த பிரித்தெழுதல் சேர்த்தெழுதல் ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் வரைக்கும் கேட்பாங்க. இப்போ எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இயல் ஒன்றில் இருந்து இயல் ஒன்பது வரைக்கும் எங்கெல்லாம் பிரித்து எழுதுக இருக்கோ அதெல்லாம் வித் ஆன்சரை ஹைலைட் பண்ணி போல்டு பண்ணியே கொடுத்து வச்சுருக்கோம். சூப்பராக இருக்குது. அதுக்கு அடுத்ததான் நம்மளுடைய சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூனிட் டூவில் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து ரொம்ப முக்கியம்னு உங்களுக்கு தெரியும், ஒரு கொஸ்டினாவது கேட்பாங்க. இது பழைய சிலபஸில் இருந்தது அகர வரிசை. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இயல் ஒன்றுலையும் இயல் அஞ்சுலையும் கேட்டிருக்காங்க. அதை வித் ஆன்சரோட கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்ததாக வந்து சிலபஸ் எடுங்க பாருங்கள், ஒவ்வொரு டாபிக் நடுவுலையும் சிலபஸ் வச்சுருக்கோம். இதில் வந்து சிலபஸ் சிலபஸில் யூனிட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ரிலேட்டடாக இயல் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல் ஒரு தொடரில் பல பொருள் தருமாறு எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு படி, திங்கள், ஆறு எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ஆறு வந்து அடிக்கடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த ஐம்புலங்களுக்கு வேறு பெயர் கொடுத்துருக்காங்க, அதுவும் இயல் ஒன்றில் இருக்குது, அழகாக கொடுத்தாச்சு. இதெல்லாம் கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து டைரெக்டாக கேட்பாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இயல் அதாவது சிலபஸில் யூனிட் த்ரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடல் அமைத்தல்னு கொடுத்துருப்பாங்க. இதுவும் பழைய சிலபஸில் இருந்தது தான். அஞ்சு கேள்வி இருக்குதுங்க இயல் ஒன்றில், அதை அழகாக உங்களுக்கு எடுத்து கொடுத்தாச்சு. ஓகேங்களா, புரியுதுங்களா? நெக்ஸ்ட் இதுக்கப்புறம் இயல் மூணு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து இந்த ஒலி மரபு, அதுக்கப்புறம் வினை மரபு, தொகை மரபுலாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இளமை பெயர்கள்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இளமை பெயர், ஒலி மரபுலாம் கொடுத்து வச்சுருக்காங்க இயல் ஒன்றில். ஸோ பறவைகளின் ஒலி பெயர், தொகை பெயர், வினை பெயர்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க, வினை மரபு சாரி, அதெல்லாம் தொகுத்து கொடுத்தாச்சு. அதுக்கடுத்ததான் இதே சிலபஸ் இதே யூனிட்ல கடைசியாக நிறுத்தல் குறியீடுகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது புதுசாக சிலபஸில் ஆட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கொஸ்டின் வரைக்கும் கேட்பாங்க. இங்கே எட்டாம் வகுப்புலையும் அதுக்கப்புறம் வந்து லெவல்த்து புக்லேயும் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதில் கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இது இயல் ஒன்றுலையே இயல் ஒன்றா இருங்க எடுக்கிற இயல் நாலில் இருக்குதுங்க. ஸோ இயல் நாலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தல் குறியீடுன்னு சொல்லிட்டு அதுக்கு சப்டைட்டில்லாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம சிலபஸில் இருக்குது. அழகாக தெளிவாக கொடுத்தாச்சு. சூப்பர் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் அதில் எக்ஸாம்பிளும் கொடுத்து வச்சுருக்காங்க. எக்ஸாம்பிள் எல்லாமே வித் ஆன்சரோட கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததாக இப்போ சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூனிட் த்ரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா தொடர் வகைகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்மளுடைய புது புத்தகத்தில் இயல் ரெண்டில் இருக்குதுங்க. தொடர் வகைகள்னே கொடுத்து வச்சுருக்காங்க. செய்தி தொடர், வினா தொடர், விழைவு தொடர்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. உணர்ச்சி தொடர், அதுக்கு ரிலேட்டடாக என்னென்ன இருக்குதோ மொத்தத்தையும் எடுத்து கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததாக யூனிட் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா வேர் சொல் அறிதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், வேர் சொல் அறிதல் வந்து அழகாக கொடுத்து வச்சுருக்காங்க. வினைமுற்றை யூஸ் பண்ணி இல்லை வினைமுற்றுக்குரிய வேர் சொல்லை கண்டறிந்து தான் கொடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கு ரிலேட்டடாக கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததான் நம்மளுடைய யூனிட் ஃபைவ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓமை தொடரை பொருளறிதல், ஓமை பொருளறிதல் கொடுத்து வச்சுருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்கு ரிலேட்டடாக நம்மளுடைய யூனிட்டு த்ரீல கொடுத்து வச்சுருக்காங்க. சரிங்களா? சாரி, இயல் த்ரீல. இதில் யூனிட்டு இயல் மாற்றி மாற்றி சொல்கிறேன், சாரி. ஸோ நம்மளுடைய புத்தகத்தில் இயல் மூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஓமை தொடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு எக்ஸாம்பிள், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள்லாம் கொடுத்துருக்காங்க. அழகாக பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக மறுபடியும் நம்மளுடைய சிலபஸில் ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஃபோ இயல் நாலில் இருக்குதுங்க. மானா ஒரு மூணு பேர் கொடுத்துருக்காங்க. தேன், மலர் இதெல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் எக்ஸாமில் ஆல்ரெடி கேட்டு முடிச்சிட்டாங்க. இதை தொகுத்து கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், ஆங்கில சொல், அதாவது ஆங்கில சொல்லுக்கு நேராக தமிழ் சொல், இல்லை பிறமொழி சொற்களுக்கு நேராக தமிழ் சொல்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கேள்வி கேட்போம்னு சொல்லிட்டு யூனிட் சிக்ஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரிலேட்டடாக அங்கே பார்த்தீங்கன்னா லாரி, காரு, அதுக்கப்புறம் டிசைனு, அதுக்கப்புறம் டீ, டேப்பு அதெல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம படிச்சுக்கலாம். இதெல்லாம் எக்ஸாம்பில் கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேவா? பத்து போதுமா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததாக இதே இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல வந்து யூனிட் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓமை தொடர் பார்த்தோமா, அதுக்கப்புறம் மரபு தொடருக்கு பொருள் தருதல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ரிலேட்டடாக அங்கே பாருங்கள் மரபு தொடர்களே கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அதில் இருக்கிற இது குந்தெல்லாம் கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது அங்கே பாருங்கள் ஒவ்வொரு தலைப்பாக சொல்கிறதுக்கே அப்படியே நீட்டாக போயிட்டுருக்கு, நிறைய கவர் ஆகுது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது யூனிட் ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை அறிதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் தன்மை, இது இது ஒருமை பன்மைக்கு ரிலேட்டடாக கொஞ்சம் நோட்ஸ் இருக்குது, அது அப்படியே ஒருங்கிணைச்சி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக இங்கே பாருங்கள் ஃபைனலாக இன்னொரு டாபிக். இந்த டாபிக் கொஞ்சம் புதுசு.
பிழை திருத்தம்னு சொல்லிட்டு ஒரு அப்புறம் ஓர் இதுக்கு இங்கே நம்ம புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தான் தாம் அப்படின்ற பிழை திருத்தம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பிழை திருத்தம் எக்ஸாம்பிள் ஒரு ஓருன்னு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இப்போ இங்கே நம்ம புக்கில் வந்து தான் தாம்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்டிருக்காங்க, அதையும் நீங்கள் படிச்சுக்கங்க. சரிங்களா? அவ்வளோதாங்க. பாருங்கள், இருபத்தி மூணு பக்கங்க. அழகாக முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கவர் ஆகிடும். தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. மேபி ஏதாவது ஒன்று விட்டுருந்தா சொல்லுங்கள், அதே இதில் ஆட் பண்ணி விட்டுறேன். சரிங்களா? ரைட்டுப்பா. என்ன இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்மளுடைய சிலபஸில் யூனிட் செவனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்த தலைப்பே கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு அதுக்கு ரிலேட்டடாக இதில் கொடுக்கல. யூனிட் இது வரைக்கும் தான், சிக்ஸ் வரைக்கும் தான் எது எது கவர் ஆகுதோ அதை மட்டும் கொடுத்துருக்கோம். அதை நான் தனியாக கொடுக்குறேன் யூனிட் செவனுக்கு மட்டும் நான் சிலபஸில் சொல்கிறேன், புரியுதா? நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டால் மொத்தம் ஏழு யூனிட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த ஏழாவது யூனிட்டு இதில் கவர் ஆகலை. ஏழாவது யூனிட்டுக்கு ரிலேட்டடாக நான் நோட்ஸ் எடுக்கலை. ஓகேவா? மீதி ஆறு யூனிட்டுக்கு ரிலேட்டடாக தான் இந்த நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல வரேன். புரியுதா இப்போ? ரைட்டுப்பா. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கு செவன்த்து புக்கு கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தபடியாக எயித்து புக்குக்கும் பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? சரிப்பா, இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் இதில் தான் ஷேர் பண்ணிவிட்டு வாரோம். ஸோ அப்படியே கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதி வச்சுருக்கோம். P D F அப்படின்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். அங்கேயே டைம் ரோடு பதினஞ்சு பதினாலு பதிமூணு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த நோட்ஸ் டவுன்லோட் ஆகிடும். உங்கள் மொபைல் கையில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சிக்ஸ்த்து செவன்த்து எயித்தில் தான் நம்மளுடைய புது சிலபஸில் நிறைய தலைப்புகள் கவர் ஆகுது. இதே செவன்த்து டென்த்தில் வந்து இந்த அளவுக்கு கவர் ஆகலை. அதான் உண்மை. நாங்களும் பார்க்குறோம், எது எது கவர் ஆகுதோ அதை ரெடி பண்ணி கூடிய சீக்கிரம் நைன்த்து டென்த்துக்கெல்லாம் கொடுத்து முடிச்சிடுறோம். சரிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.